வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர்ல இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்களுடைய வீடுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடு இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் அவங்களுடைய பூர்வீக வீடு இருந்தது. அதை வந்து இடிச்சிட்டு இப்போ மறுபடியும் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரத்குமார் சார் அவர்களால் கட்டப்பட்ட கோவில் இருக்கு. இந்த கோவில் தான் நடிகர் சரத்குமார் அவர்களால் கட்டப்பட்ட விநாயகர் கோவில். பார்க்குறதுக்கே ரொம்ப சிம்பிளாக அழகாக அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் வந்து நம்ம சரத்குமார் சாரோட அப்பா பிறக்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய தாத்தா அந்த விநாயகரை எடுத்துட்டு வந்து வச்சதா சொல்றாங்க. சில மாசங்களுக்கு முன்னாடி தான் வந்து இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த கோவிலுடைய பராமரிப்பு பணிகள் எல்லாமே வந்து அவருடைய சித்தப்பா பையன் காமராஜ் அப்படின்றவர் தான் பாத்துக்கிறாரு. அதாவது நடிகர் சரத்குமார் சாரோடைய அப்பா தான் இந்த ஊர்ல பிறந்திருக்கிறாரு. அவர் பிறந்து இங்கேருந்து சென்னை போய் வேலையெல்லாம் பார்த்து அங்கேருந்து டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்க. அங்கே தான் வந்து சரத்குமார் சார்லாம் பிறந்திருக்காரு. அங்கேயே தான் அவங்க செட்டில் ஆயிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவர் நடிகர் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து தன்னுடைய அப்பா பிறந்த ஊர் வந்து இந்த ஊர் தான் அப்படின்றத தெரிஞ்சுட்டு இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாரையும் பார்த்து பழகி இங்கே வரப்போக இருந்திருக்கிறாரு. அதுலேருந்து அவர் எப்போ காரைக்குடி, திருச்சி இந்த பக்கம்லாம் போகிறாரு அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக இங்கே அவங்க அப்பா இருந்தால் அந்த பூர்வீக வீட்டுக்கும் வந்து தங்கிட்டு தான் போவாராம். தன் அப்பாவுக்காக நேர்ந்துக்கிட்டு அவங்களோட தாத்தா வந்து இந்த பிள்ளையார் கோயிலை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கோயிலை வந்து நல்லா கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலை கட்டி வருஷ வருஷம் இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகமும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் நடிகர் சரத்குமார் சார் வந்து அவரோட குடும்பத்தோட இங்கே வருவார் அப்படின்னு அவருடைய தம்பி சொன்னார். தான் ஒரு பெரிய நடிகராக இருந்தாலும் கூட தன்னுடைய பூர்வீகம் எது, தன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களையும் அரவணைச்சு அவர் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் டெல்லியில போய் அவங்க குடும்பம் செட்டில் ஆனதுனால அவருடைய சொந்த பந்தங்கள்லாம் யாரு என்னன்றது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. அவர் பெரிய நடிகர் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க பூர்வீகமே இங்கே இருந்தது தான் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவங்க பூர்வீக வீட்டில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு மஞ்சவரட்டுக்கெல்லாம் மாடு வளர்ப்பாங்களாம். அந்த சிராவயல் ஜல்லிக்கட்டு அப்போல்லாம் அவருக்கு மறக்காமல் கண்டிப்பாக வந்துருவாராம். அப்படி அவங்க வளர்த்த மாடுல ஒரு மாடு வந்து இறந்து போயிருது. அந்த மாட்டுக்கு நினைவு மண்டபமும் கட்டியிருக்கிறாரு. என்ன ஆனாலும் எவ்வளோ முக்கியமான வேலையாக இருந்தாலும் வருஷத்துல 3 வாட்டி வந்து அவர் இந்த தலக்காவூருக்கு வந்துருவாராம். எது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு, இன்னொன்று அவங்க குலதெய்வமான சிராவயல் காமாட்சி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு, அப்புறம் பொங்கல் சமயத்தில் இங்கே வந்துட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு மாடு இறந்தது இல்லையா, அதோட நினைவிடத்துல பொங்கல் வச்சு படைக்கிறது அவங்களுடைய வழக்கம். தன்னுடைய அப்பா பிறந்த இந்த தலக்கா ஊருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் ஊர் மக்கள்லாம் வந்து இந்த ஊரில் தண்ணி டேங்க் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அந்த தண்ணி டேங்கும் அவர் தன்னுடைய சொந்த செலவுலேயே கட்டி கொடுத்துருக்கிறாரு. ஒரு சினிமா நடிகராக நடிகர் சரத்குமார் அவர்களை பற்றி நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப்பில் ஒரு பாசத்திற்குரிய பையனாக இருந்திருக்கிறாரு அப்படின்றது இங்கே வந்து நம்ம விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இதை பற்றின தெளிவான விவரங்கள் வந்து அவருடைய தம்பி நமக்கு ஒரு பேட்டியாக கொடுத்துருக்காரு. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் போய் பார்த்துக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.